வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டில் இருக்கிற சங்கிக தாங்க ரொம்ப பாவமானவங்க. அவங்கெல்லாம் நினைச்சாலே என் மனசே வெடிக்கும், மனசு வலிக்கும், கவலையாயிரும். அவங்களும் தமிழ்நாட்டில் காலை ஊன்றிடலான்னு என்னென்னமோ செய்யறாங்கங்க, ஏதோதோ பண்றாங்க, வீடியோ எடுக்கிறாங்க, ஆடியோ போடுறாங்க, என்னமோ பேசி எக்ஸல் சீட்டை வச்சு கூட எகனைக்கு முகனையா பேசி எப்படியாவது ரெண்டு சீட்டை பிடிச்சிட மாட்டோமா அப்படின்னு கதறிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம ஆளுங்க கண்டுபிடிச்சு கரெக்டா அடிச்சு போடுறாங்க, பக்காவா அடிச்சு தூக்கிடுறானுங்க. அதுலயும் ஒரு சங்கியெல்லாம் கதறது எப்படியா கண்டுபிடிக்கிறீங்க, நாங்க எந்த வேஷத்துல வந்தாலும் கண்டுபிடிக்கிறீங்களேன்னு. முத கொண்டைய மறையா காவி கொண்டைய மறை அப்படின்னு நம்ம ஆளுங்க அடிச்சு அனுப்புதுங்க. வாண்டடா வந்து வண்டியில ஏறுறதும், அப்புறம் வாங்கப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கப்பல்ல ஏறுறதும் ஆட்டோல ஏறுறதும் சங்கிய வழக்கம். அப்புறம் நமக்கு என்ன வழக்கம்னா முட்டு சந்து மூத்திர சந்து எல்லாத்துலையும் வச்சு நோக்கி நொங்கெடுத்து அப்புறம் ஃப்ரெண்ட்ஸை வர சொல்லி அடுத்த இடத்துல போய் அடிச்சு அனுப்புறது நம்ம வழக்கம். இதுல பெரிய மாற்றம்னா என்னங்க இருக்கு? வழக்கமா நடக்கிறதானு கேட்பீங்க. புதுசா ஒரு பீஸ் சிக்கி இருக்கு, அது அலிசா அப்துல்லா, அதுவும் வீடியோவுல சிக்கி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பக்கம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானே கொண்டாடுது நீரஜ் சோப்ரா என்கிற ஈட்டி எறிகிற வீரனுடைய அம்மாவை பாகிஸ்தானே கொண்டாடுது. இன்னைக்கு டைம் லைட்ல அவங்க தான் அவ்வளவு கொண்டாடி தீர்த்திருக்கு, உலக நாடுகள் ஃபுல்லா கொண்டாடி தீர்த்திருக்கு அவங்கள. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா வெரி சிம்பிள்ங்க. உங்களுக்கு தெரியும், 2-3 நாளா நாம இங்க நடக்கிற ஒலிம்பிக்கை பத்தி தான் பெருசா பேசிக்கிட்டு இருக்கோம். அவ்வளவு அயோக்கியத்தனமா கண்ணுக்கு முன்னாடி ஒரு மல்யுத்த வீராங்கனையை அரசியல் காரணமாக டிஸ்குவாலிஃபை பண்ணி அவங்கள வெறும் 100 கிராம் கூட இருக்க, எனவே நீ வந்து தகுதியற்றவள் அப்படின்னு வெளியே அனுப்புற அயோக்கியத்தனத்திற்கான அழுத்தத்தை அரசியலை இங்க இருக்கிற சங்கி கும்பல் செஞ்சு அந்த புள்ள மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவும் அந்த பொண்ணு கூட நின்னாங்க. இது ஒரு பக்கம். இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நேற்று ஈட்டி எறிகிற போட்டி நடந்துச்சுங்க. போன ஒலிம்பிக்ல நம்ம தான் தங்கம் வாங்கினோம். இதே நீரஜ் சோப்ரா அவர்கள் தான் தங்கம் வாங்கி கொடுத்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அந்த தங்கம் வெண்கலம் எல்லாம் வாங்கின பிள்ளைகளையும் தெருவில் நிப்பாட்டினாங்க. இவரெல்லாம் சேர்ந்துதான் மொத்தமா மோடியை எதிர்த்து களத்துல நின்றவர்கள். மல்யுத்த வீராங்கனைகளோட இவரும் நின்னாரு, நீரஜ் சோப்ராவும் நின்னாரு. விளையாட்டு வீரர்கள் எப்படி ஒரு அநீதிக்கு எதிராக ஒன்னா நிக்கிறாங்க. இவரை வந்து ஈட்டி எறிகிறாரு, அவங்க மல்யுத்தம். ஆனா போய் நின்னாரு இவரு. பிரச்சனை என்னன்னா, நேத்து இந்த போட்டி நடந்துச்சுங்க. போன முறை தங்கம் வென்ற நீரஜ் சோப்ரா இந்த முறை வெள்ளி தான் வெல்ல முடிஞ்சுச்சு. அப்ப தங்கத்தை யார் யா வென்றது அப்படின்னா நதீம் என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தான் வீரர் வென்றுட்டாரு. ஒரே சந்தோஷம் பாகிஸ்தானியர்களுக்கு. பாகிஸ்தானே கொண்டாடிக்கிட்டு இருக்கு. 40 ஆண்டுகளாக எந்த ஒரு தனிநபரும் தங்கம் எங்களுக்கு வெல்லல, இது ஒரு 40 ஆண்டு கால கனவு அப்படின்னு பாகிஸ்தான் பத்திரிகைகள் எழுதிட்டு இருக்கு. அதை தாண்டி நீரஜ் சோப்ராவினுடைய அம்மா தான் இன்னைக்கு பாகிஸ்தானுடைய ஹைலைட்டே. அப்படி என்ன நடந்துச்சுன்னு கேக்குறீங்களா? நேத்து போட்டி முடிஞ்சு போச்சு, பதக்கம் வாங்கிட்டாங்க புள்ளைங்க. பதக்கம் வாங்கினோடனே பேட்டி எடுக்க போறாங்க. யாரு? பத்திரிகைக்காரங்க. பத்திரிகைக்காரங்க நீரஜ் சோப்ரா அம்மாட்ட போய் கேக்குறாங்க, அம்மா உங்க பிள்ளை போன முறை தங்கம் வாங்கிட்டாரு, இந்த முறை வெள்ளி வாங்கிட்டாரு, நீங்க இதை எப்படி பாக்குறீங்க அப்படின்னு. தங்கம்னா என்னப்பா, வெள்ளினா என்ன, எல்லாம் சந்தோஷம் தான்ப்பா, எல்லாரும் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, சந்தோஷம் தான்ப்பா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அடுத்த ஒரு கேள்வி கேட்கிறாரு, ஏங்க பாகிஸ்தான்ல இருக்கிற நதீம்ன்ற ஒரு பையன் தான் முதலிடத்துல தங்கத்தை பரிசா வாங்கியிருக்காரு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? எல்லாரும் ஒண்ணுதானப்பா, நதீமும் என் பையன் தான், அவரும் ஜெயிச்சிருக்காரு, கஷ்டப்பட்டு உழைச்சு போயிருக்காரு, ஜெயிச்சிருக்காரு, ரெண்டு பேரும் என் பிள்ளைங்க தான்ப்பா அப்படின்னு இவங்க ஒரு பேட்டி கொடுக்க பாருங்களே.
कोई बात नहीं जी, ये तो दिन हुआ है बच्चे के खिलाड़ी के।
आप लोग खुश हो? कोई बात अच्छा, पिछली बार आया था तो उसका फेवरेट खाना बनाया था आपने, इस बार बाटी चूरमा।
ना खुश है जमा, पूरे खुश है जी। हाँ जी, फेवरेट खाना जरूर बनाएंगे, आओगा जी तो फेवरेट जरूर बनाएंगे।
பாத்தீங்கல்ல, சும்மா தெரியா பேசிட்டாங்க, சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா, ஒரு சின்ன மூஞ்சி சுருக்கம் இல்லாம அதை கொண்டாடுகிற ஒரு மனநிலை அந்த அம்மா இருந்தாங்க. இதுதான் ஹைலைட் ஆயிருக்கு. பாகிஸ்தான் முழுவதும் இதுதான் ஃப்ரண்ட்ல போட்டு பேசுறாங்க. சமூக வலைத்தளம் பூரா கொண்டாடி தீர்க்கிறார்கள். அவரும் என் புள்ளதான்ப்பான்னு சொன்ன ஒற்றை வார்த்தை இருக்கு பாருங்க, எல்லா விளையாட்டு வீரர்களும் கொண்டாடி இருக்காங்க. உலகம் பூரா இவரை கொண்டாடி கொண்டு இருக்கிறது. அதுலயும் பாகிஸ்தான்ல முன்னாள் கிரிக்கெட் வீரர் சோயப் அக்தர் உங்களுக்கு தெரியும், அவர் சொல்றாரு, அவருடைய ட்விட்டர் போடுறாரு, எங்க தங்கம் வைத்திருக்கிற பையனும் என் மகன் தான் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் ஒரு தாய் உள்ள வேண்டும், இது அம்மாக்களுக்கே வருகிறது அப்படின்னு அவர் கொண்டாடி இருக்கிறார். உல்ஹக் நீரஜ்னு ஒரு பத்திரிகையாளர், அவர் எழுதுறாரு. ஒரு அந்த அவருக்கு அவங்க அதை சொல்லும் போது ஒரு சிரிப்பு இருந்துச்சு பாருங்க, என்ன தெய்வம், என்ன மாதிரி இருந்தாங்க அந்த அம்மா, ச்சே அதை பார்க்கலாங்க அம்மா, நன்றிம்மா அப்படின்னு அவர் எழுதியிருக்காங்க. இப்படி ஒரு சொல்லுதாங்க, மனுஷனை மனுஷனை சேர்க்கிறது அன்பு நிறைந்த ஒரு சொல்லுதான். டேய் அவன் பெரிய ஆளா, அடுத்த முறை நான் வாங்குறேன் பாரு, என் பையன் வாங்குவான் பாரு அப்படின்னு சொல்லியிருந்தா மொத்தமா முடிஞ்சிருக்கும். ஆனா மகிழ்ச்சியோடு அவனும் என் புள்ளதான்ப்பா, என் புள்ள வயசு தானே, அவரும் என் புள்ளதான், தங்கம் வச்சிருக்கிற பிள்ளையும் கஷ்டப்பட்டிருக்கு, என் பிள்ளையும் கஷ்டப்பட்டாங்க, நல்லா விளையாண்டுருக்காங்கப்பா, சந்தோஷமா இருக்குப்பா அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா அந்த இனிய வார்த்தைகள் இருக்குல்ல, சொல்லு இருக்குல்ல, நம்ம அண்ணாமலை மாதிரி பேசுனா போற இடத்தெல்லாம் பொன்னடி வாங்குவோம், ரைட்டா? ஒரு வார்த்தை இனிமையாக பேச வேண்டும், அன்பா பேசணும், புரிஞ்சுக்கணும் சக மனிதர்களை. நீ எதிரி அப்படி பேசிட்டு போ, நான் எதிரினா நாங்களும் அப்படிதான் பேசுவோம். ஆனா சக மனிதர்களை எப்படி பார்க்கணுன்றத அந்த ஒத்த வார்த்தையில சொல்லி உலகம் பூரா கொண்டாடுறாங்க. இவங்க தான் இப்படின்னா, அந்த தங்கம் வாங்கிய பையன் இருக்கார் இல்லையா, ஏற்கனவே ரொம்ப பூவரான குடும்பங்க, முடியாத ஒரு குடும்பம் அந்த குடும்பம். அதுலயும் அவங்க அப்பா கொத்தனாரா வேலை பார்க்கிறவர். 8 வருஷமா 9 வருஷமா ஒரே அந்த ஈட்டி தான் வச்சிருக்காராம். ஒரு நல்ல ஈட்டி வாங்க அவரால் முடியல. அந்த நல்ல ஈட்டி வாங்க முடியாம அரசாங்கத்துக்கு எழுதி போட்டு அவருக்கு கிரிக்கெட் போர்டு வந்து ஸ்பான்சர் கொடுத்து அப்புறம் அவர் ஈட்டி வாங்கி இந்த முறை விளையாண்டுருக்காரு. ஒரு ஈட்டி வாங்க முடியாத பிராக்டிஸ்க்கு ஒரு கிரவுண்டே இல்லை பாகிஸ்தான்ல. தெருக்கல்ல விளையாண்டுருக்காரு. எவ்வளவு ஆபத்தானது ஈட்டி எறிதல் வேற, தெருக்கல்ல விளையாண்டு, ஆள் இல்லாதப்போ தெருக்கல்ல விளையாண்டு அப்படி அவர் பயிற்சி எடுத்திருக்காரு. பயிற்சி கொடுக்க ஆள் கிடையாது, அதுக்கு ஸ்பான்சர் கிடையாது, பெரிய போக்குவரத்து செலவு கொடுக்க ஆள் கிடையாது. இக்கட்டான சூழ்நிலையில ஒரு தங்கத்தை வென்றிருக்கிறார். பாகிஸ்தானினுடைய 40 ஆண்டு கனவு இருக்கு இல்லையா, அதை நிறைவேற்றிருக்காங்க. அந்த மக்கள் கொண்டாடுறாங்க. அந்த அம்மா கிட்ட போறாங்க, நத்தீமுடைய அம்மா கிட்ட கேட்கறாங்க, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க, மயன் ஜெயிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம், எல்லாரும் பெருமையா சொல்றாங்கன்னு சொல்லிட்டு, இந்த பையன் இந்த இந்தியால இருந்து ஒரு பையன் வெள்ளி வாங்கிறேன், அவரும் என் பிள்ளைதான்ப்பா, இந்த 2 பேரும் என் பிள்ளைங்க தான்ப்பா அப்படின்னா சொல்லி வச்ச மாதிரி அவங்களும் சொல்றாங்கங்க. ரெண்டுமே நேத்து நடந்தது,
नीरज चोपड़ा से वो जीते हैं, तो नीरज चोपड़ा के बारे में क्या कहेंगे, वो अरशद से हार गए हैं।
नहीं बेटा, वो भी मेरे बेटे अरशद नदीम का भी दोस्त भी है और भाई भी है।
சொல்லி வச்ச மாதிரி அவங்களும் சொல்றாங்க. அப்போ அம்மாக்களினுடைய உளவியல் இருக்குல்ல, அது அரசியலற்ற சாதாரணமாக அன்பு நிறைந்ததா இருக்கு. ஒரு நாட்டினுடைய சாமானிய குடிமக்கள் உங்க அரசியல், உங்க வேஷம், வெளி வேஷம் எதுக்குமே மயங்காம இயல்பாக மனிதர்களை நேசிப்பவர்களா இருக்கிறாங்க. நம்ம நாடு இப்படிலாம் இருக்கு, நம்ம நாட்டு அம்மாவை பாகிஸ்தான் கொண்டாடுது, நம்ம சந்தோஷப்பட்டா இந்த அலிசா அப்துல்லா வீடியோ போட்டு சிக்கி இருக்குங்க. அப்படி வீடியோல என்னங்க சிக்கினாங்கன்னா, பிஜேபி கும்பலுக்கு ஒண்ணு வீடியோவும் ஆடியோவும் புதுசெல்லாம் கிடையாது. நம்ம அண்ணன் அண்ணாமலையெல்லாம் வீடியோ ஆடியோ வச்சுதான் கட்சியவே நடத்துறாரு. அவர்கிட்ட 60 மணி நேரம் ஓடுறதுக்கான வீடியோ இருக்கான். அதை வச்சுதான் அங்கங்க பெருசுங்க எல்லாத்தையும் ஓரம் கட்டி வச்சுட்டு ஓரமா உட்காரு உன் வீடியோ விட்டுருவேன் அப்படின்னு மிரட்டி கிரட்டி வச்சிருக்காரு போல இருக்கு. அதனாலதான் ஒரு பையனும் என்னைய தலைவராக்குன்னு சொல்ல கூட பயப்படுறான்னா பாத்துக்குங்க. இதான் நிலைமை. இந்த ஆடியோ வீடியோ கட்சியில லேட்டஸ்டா வீடியோ விட்டுருக்கிறது அலிசா அப்துல்லா. என்னன்னா அது கேப்சர் தான் பெரிய விஷயம். அது மேல போடுற அந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். அதுல என்ன சொல்றாங்க தெரியுமா? ஒரு சிறிய மழைக்கே மோசமாக மாறிவிடும் திராவிட அரசினுடைய திராவிட மாடல் அரசினுடைய சாலைகள். ரைட்டு. அடுத்து, இந்த கேவலமான சாலையில் ஒருவர் விழுந்து விட்டார், எனவே எங்கள் குடும்பத்தினரோடு சேர்ந்து அந்த சாலையில் கற்களை அடுக்கி அதை மாத்தி சேவை செஞ்சுட்டேன். ஸோ இந்த பிஜேபி காரங்க மட்டும் வீடியோ எடுக்கும்போது கூட கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ணி எடுக்க மாட்டானுங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, மிச்சத்தை சொல்றேன். பார்த்துட்டீங்கல்ல? அதை கொஞ்சம் உத்து பார்த்தீங்களா? அந்த அம்மா ரோட்டை தவிர எல்லா இடமும் காஞ்சு போய் கிடக்குங்க. அவர் அங்கே வெளியே இருந்து அந்த அம்மா முதுகுக்கு பின்னாடி ஒரு டூ வீலர் வருது, ஏன் பார்க்குறீங்களா? அந்த டூ வீலர் வரும்போது அந்த டூ வீலர் லைட்டு படக்கூடிய அதுக்கு முன் பின்னாடி இருக்கிற அந்த அம்மா முதுகு பின்னாடி இருக்கிற தெருவே காஞ்சு கிடக்கு. தெருவு காஞ்சு கிடக்கு. இந்த அம்மா வீடு முன்னாடி மட்டும் தண்ணியை தொளிச்சு உழுதுருக்கு, உழுது பயிரிட்டு இருக்கு. 4 பேரை வச்சு தோண்டி இருக்கும் போல இருக்கு. ஏன் இந்த அல்ப புத்தி? ஏன் இந்த அசிங்க புத்தி? ஏன் இந்த கெட்ட புத்தி? ஏன் இந்த நாரண புத்தி? அசிங்கப்படுத்திடுவாங்கல்ல மக்கள். கொஞ்சம் நியாயமா செய்யுங்க. நல்ல மழை வரும்போது கூட என் வீட்டு முன்னாடி இப்படி தண்ணி வந்துருச்சு ஐயோகோ அப்படின்னுங்க, அதுல ஒரு நியாயம் இருக்கு. உண்மையிலே சாக்கடை அடைச்சிக்கிச்சு மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னா அதை போடுங்க, அதுல ஒரு நியாயம் இருக்கு. இல்ல உங்க அண்ணன் அண்ணாமலை மாதிரி போட்டை 4 பேர் தள்ள சொல்ல ஷூட்டிங் எடுங்க, அதை கூட நாங்க மன்னிச்சு விற்கிறோம். அப்புறம் அரிசி பருப்பு நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு போட்டோ எடுத்து போடுங்க, அதை கூட நாங்க விட்டுருவோங்க. நீங்க ஒரு 10 பேப்பர் கப்பில் கபசுர குடிநீரை வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் நாங்கள் உதவி செய்தோம்னு போட்டா போடுவீங்களே, அதை கூட மன்னிச்சிடலாங்க. ஏங்க இப்படியா மட்டத்தனமா போய் மாட்டுவாங்க இந்த பொண்ணு? ரோட்டு மேல அவங்க வீட்டுக்கிட்ட மட்டும் தண்ணியை தொளிச்சு குழியா தோண்டி விட்டு அதுல கல்லை தூக்கி போட்டுக்கிட்டு நாங்கள் எல்லோரையும் காப்பாற்றணும். இங்க விழுந்துட்டாரு ஒருத்தர். முதல்ல விழுந்தவருடைய வீடியோ வெளியீடு ஒண்ணு. விழுந்தவர் உன் வீட்டுல பெரிய ஆளுங்க, நீங்க தான் பணக்காரங்களாச்சே, உங்க வீட்டுல சிசிடிவி கேமரா இருக்கும். சிசிடிவி கேமராவில் விழுந்தவன் போட்டாவே எடுத்து வெளியிடு, வீடியோவை வெளியிடு முதது. ரெண்டாவது, உன் ரோடே கூறுகட்டத்தனமா போட்டு வச்சிருக்கீங்க. அம்மா அந்த கல்லை தூக்கிட்டு வந்து போட்டேன்னா அந்த பக்கம் காரும் போகாது, டூ வீலர் ஏறி விழுந்து போயிடும். அது படுகொலையில முடிய போகுது. அது கூட தெரியாம இந்த பீஸ் ஏதோ தேசத்துக்குன்னு தொன்றாட்டின மாதிரி உருட்டிக்கிட்டு தெரியுது. அந்த கல்லை தூக்கி எறிஞ்சிட்டு 4 தட்டு மண்ணள்ளி போட்டிருந்தா நாட்டுக்கு நல்லது செய்ததா ஆயிருக்கும். அதை கூட பாராட்டிட்டு போலான்னு வச்சுக்கோங்களேன். நல்லா இருக்கிற ரோடு முன்னாடியும் பின்னாடியும் நல்லா இருக்கிற ரோட்டை நடுவுல மட்டும் உழுது விட்டு ஒரு சீனை கிரியேட் பண்ணி ஒரு வீடியோவை போட்டு இப்படி அசிங்கப்பட்டுட்டேயம்மா அலிசா. வீடியோ எடுக்கணும்னா அவசரப்படாம உங்க அண்ணாத்த அண்ணாமலை கிட்ட போய் நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நுட்பங்களை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு எப்படி வீடியோ எடுத்து மாட்டாம போடலாம் அப்படின்ற விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு வந்து அப்புறம் வீடியோட அப்புறம் நாங்கள் அடிப்போம், வாங்கிட்டு போவோம். எனக்கு அப்படி சொல்றீங்க நீங்களா? எப்படி நுட்பமாக நீ வீடியோ எடுத்தாலும் நாங்கள் அடிக்க தான் போகிறோம், அதில் ஏதாவது கண்டுபிடிக்க தான் போகிறோம். ஆக மொத்தம் ஒரு பக்கம் அப்படி கெத்து காட்டின அம்மாமார்கள், இன்னொரு பக்கம் வெத்தா போன அலிசா. என்னத்த சொல்றதுங்க.